சண்முகம் பாக்குறாரு, என்ன ஒருத்தர் சாப்பிடாம இருக்கீங்க? இல்ல கனி இங்க வா, அண்ணே இங்க வா, முதல்ல இதான் சாப்பிடு. அண்ணே இல்ல அண்ணே சாப்பிடு முதல்ல அப்படின்னு ஊட்டி விடுறாரு. எல்லாம் பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நீ முதல்ல சாப்பிடுனே அப்படின்னு சொல்லி சாப்பிடுறதுக்கு அவங்க அண்ணனுக்கு ஊட்டி விடுறாங்க. மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. பாத்துட்டு இருக்காரு. ஆமா நீங்க எல்லாம் எதுக்குள்ள உட்காந்துருக்கீங்க, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது சவுந்தர பாண்டி அவங்க அக்கா அந்த ரைட் ஹேண்டு அதுக்கப்புறம் வந்து முத்துப்பாண்டி எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி சொல்றாரு, இப்ப என்னதான் பண்றதுன்னு தெரியல, நான் தான் கனிக்கு விஷத்தை கொடுத்தேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், இந்த சமூகம் சும்மாவே இருக்க மாட்டா, போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் என்ன என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை கொல்லாம விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா சொல்றாங்க. என்ன ஐடியான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த இசக்கி கழுத்துல முத்துப்பாண்டி கட்டின தாலி தான் நம்ம உசுரை காப்பாத்த போகுது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கா சொல்ற? ஆமா தம்பி, நான் சொல்றத கேளு. முத்துப்பாண்டிய இசக்கிய கூட்டிட்டு வர சொல்லலாம். இங்க கூட்டிட்டு வந்துட்டா அவன் குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருவான். அவன் குடும்பம் நடத்த ஆரம்பிச்சுட்டான்னா அவன் தங்கச்சி மேல உசுரா இருக்கிறான் சண்முகம், நம்மளை ஒண்ணுமே அவன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்னோன்னு, ஐயய்ய அவ்வளவா கூட்டிட்டு என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு முத்துப்பாண்டி. இன்னொரு பக்கம் என்ன அந்த வானரத்தை போய் கூட்டிட்டு வர்ற, அவ அங்கேயே சமையல் பண்ணி போட்டுட்டு இருக்கிற சமையல்காரி அவளை போய் கூட்டிட்டு வர சொல்றியா, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் சொல்றாங்க. அப்ப அவங்க அக்கா சொல்றாங்க, நீ இப்படி ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், அவன் அவங்கள போட்டு தள்ளிட்டு அவன் பாட்ட போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க பாண்டி. இது வேற ஏதாச்சும் ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிட்ட கேக்குறாரு, உன் போலீஸ் வேலையை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஐயோ அப்பா, நான் ஏதாச்சும் பண்ணுனேன்னு வச்சுக்கோ, இந்த சண்முகம் கிமுகம் ஏதாச்சும் கேஸ கொடுத்துட்டான்னா அவ்வளவுதான், போலீஸ் யூனிஃபார்மா கழட்ட வச்சிருவானுங்க. அது மட்டும் இல்லாம என்கொயரி கின்கொயரின்னு போச்சு, அவ்வளவுதான் என் கதி, அவ்வளவுதான்ப்பா, வேலையை விட்டு போட்டு நான் பாட்டில உட்காந்துருக்க வேண்டியதான் வீட்டுல அப்படின்னு சொல்றாங்க. முத்துப்பாண்டி என்ன பண்றது அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு, இதுக்கு ஒரே வழி இதுதான், அந்த இசக்கியை இங்க கூட்டிட்டு வராம வேற ஒண்ணும் வேலைக்காகாது. அப்படியே சவுந்தரபாண்டி உன் பொண்டாட்டி பாக்கியத்தை மண்டையை கழுவி அவளை போய் கூட்டிட்டு வர வை அப்படின்னு சொல்றாங்க பாண்டியம்மா. அதுக்கப்புறம் பரணி பத்தி பேசுறாங்க. என்னல உன் புள்ள இப்படி பேசுறா, இப்படி பேசணும்னு நினைச்சும் கூட பாக்கல. ஆமாக்கா என்ன சொல்ற, முதல்ல இங்க இருக்கிறப்ப நல்லா தான் இருந்தா, அவன் வீட்டு சோத்த தின்னான்ல, அதுல அப்படியே மாறி போயிட்டா அவ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹால்ல எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்கியம் வர்றாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், சாப்பிட்டுக்குங்க, எனக்கு மனசு போது போதுங்குது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எட்டி ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாக்கியம். சௌந்தரபாண்டி சொல்றாரு, எட்டி அவன் தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்சுட்டான் விடுந்த வளர்ந்து கட்டவன், அவன் தெரியாம பண்ணானா? என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவன் தெரியாம பண்ணானா? அவன் பக்கத்திலே பொண்ணு இருக்குது, பின்னாடி பக்கம் நின்னவகிட்ட கழுத்துல போய் தாலியை கட்டி இருக்கிறான், இவன் தெரியாம பண்ணிட்டான்னு சொல்றீங்களா? விடு விடு, ஏதோ ஆசையில தப்பு பண்ணிட்டான், ஏதோ தப்பா கணக்கு போட்டு பண்ணிட்டான், விடு. இப்ப இவன் என்ன சொல்றான் தெரியுமா, அந்த எசக்கி கூடயே வாழ்ந்துக்கிறேன்னு சொல்றான். நீ என்ன சொல்ற? இவன் பாட்டுல தாலியை கட்டிட்டு வந்துட்டான், அந்த புள்ள மனசு எப்படி படாத பாடுபடும் பாவங்க, அவ பச்சை புள்ள, என்ன தெரியும் அவளுக்கு. உங்க ரெண்டாவது பையன் இருக்கானே அவன் நொந்து போய் கிடக்குறான், அவனை முதல்ல நீங்க பாத்தீங்களா அவன் எப்படி இருக்கான்னு, அவங்களெல்லாம் நினைச்சீங்களா, அவங்களோட வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து சவுந்தரபாண்டி சொல்றாரு, ஏட்டி என்ன பண்ண சொல்ற இப்ப நீ, இவன் தாலி கட்டிட்டான், இவன் வாழ்ந்துக்கிற அவ கூடயேன்னு சொல்றான், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னோடனே அதுதான் அவன் ரத்தனாவும் மறந்துடுறேன் எசக்கி கூடயே வாழ்ந்துக்கிறேன்னு சொல்றான், அப்புறம் என்ன? சவுந்தரபாண்டி சொல்றான், ஆமா அவன் எசக்கி கூட நல்லா வாழட்டும் விடு, நீ சும்மா எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற? பாண்டியம்மா சொல்றாங்க, நீ மட்டும் வேண்டான்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவன் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறினது மாதிரி மறுபடியும் ரத்னா ரத்னான்னு சொல்லிட்டு தாலியை தூக்கிட்டு அலைவான். நீ பஞ்சாயத்து வச்சு அந்த எசக்கிய அத்து விட்டுறியா, அப்புறம் ரத்னா ரத்னான்னு போவான், அவங்க இடத்துல தாலி கட்டுறதுக்கு இவன் போவான். அவனுக்கு என்ன ரெண்டு பொண்டாட்டியா, அவன் ரெண்டு பொண்டாட்டிக்காரனா அலையணுமா? பஞ்சாயத்து வச்சு எசக்கிய அத்து விட்டுட்டாலும் உன் ரெண்டாவது மாவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வச்சுக்கோ, மொதல் மாவனுக்கு கல்யாணம் பண்ணி அத்து விட்ட புள்ளைய ரெண்டாவது மாவனுக்கு கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு ஊரே சிரிப்பா சிரிக்கும், நீ இதெல்லாம் யோசனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தரபாண்டி சொல்றாரு, அவன் தான் சொல்றானே எசக்கி கூடயே வாழ்ந்துக்கிறேன்னு, எல்லாம் சரியா போயிரும், நல்லா வாழ்த்து விடு அப்படின்னு சொல்றாரு. சௌந்தரபாண்டியும் அவனா சொன்னா அப்படின்னு கேக்குறாங்க. பாக்கியம் அவன் தான் சொன்னா, அப்புறம் என்ன அழகையா சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓ போ பாக்கியா, நல்ல தனமா பேசி உன் மருமகளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வா போ அப்படின்னு சொல்றாங்க. யோசனை பண்ண ஆரம்பிச்சிடறாங்க பாக்கியம். ஒர்க் அவுட் ஆகுதுக்கா அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கிறாரு சௌந்தரபாண்டி. அடுத்தது நம்ம இசக்கியே காமிக்கிறாங்க. ஒரே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க இசக்கி. பிபி செக் பண்ணிட்டு இருக்காங்க வைகுந்தத்துக்கு. பரணி, அப்பா காலையில இருந்து நீ சாப்பிடவே இல்ல, இப்ப கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. ரத்னா எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. பரணி சொல்றாங்க, மாமா பிபி சூட்டப்பா இருக்கா மாமா, நீங்க டயட் கண்ட்ரோல் நல்லா இருக்கணும், முதல்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா பாக்கியம் வர்றாங்க. பாக்கியம் வந்தோடனே என்னாச்சுமா, என்ன இப்ப வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க பரணி. அவன் எங்க, யாரு சண்முகமா, அவன் வெளியே போயிருக்கான். அப்ப என் அண்ணங்கிட்டே பேசிக்கிறேன். அண்ணன் நான் வந்தது முத்துப்பாண்டியோட அம்மாவா வரல, உன் தங்கச்சியா வந்திருக்கேன், எசக்கியோட அத்தையா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எசக்கிய வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. அதெல்லாத்த விட எசக்கிக்கு தான் பயங்கர ஷாக். என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வைகுந்தம் சொல்றாரு. பரணி சொல்றாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்க நீ, உனக்கு நல்லா தெரிஞ்சு அந்த காட்டாங்கூட வாழ சொல்றியா, உனக்கே இது நியாயமா இருக்குதா? ரத்தனா சொல்றாங்க, தெரிஞ்சு என் தங்கச்சி பாலுங்களத்துல தள்ளி விட சொல்றீங்களா, ஆள் ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் விட முடியாது, நீ முதல்ல கிளம்புங்கிறாங்க. கனி சொல்றாங்க, ஏன் அத்தை என் அக்கா நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா, அந்த முத்துப்பாவண்டி மாமா கிட்ட அடியும் உதையும் வாங்கணுமா அப்படின்னு கனி சொன்னோன்னு, ஐயோ நான் எதுக்குடி இருக்கேன், நான் என் பெத்த புள்ள மாதிரி நான் அவளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறேன், என்னை நம்பி அனுப்பி வையன. அதுக்கு ரத்னா சொல்றாங்க, அத்தை அதெல்லாம் நான் அனுப்ப முடியாது, எசக்கி வர மாட்டா, பஞ்சாயத்தை கூட்டி தாலியை கழட்டி கொடுப்பாளே தவிர அவ வாழ வரமாட்டா, இனி இது மாதிரி எல்லாம் இங்க வந்தெல்லாம் கேட்காத. ரத்னா சொல்றாங்க, அவ சொல்றதாமா கரெக்ட், மனுஷனாய் இருக்க யாரும் எசக்கிய விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, நீ கிளம்பு. அண்ணே நீ ஒண்ணும் சொல்ல மாட்டாயா அண்ணே அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. என்னதான் சொல்ல சொல்ற, என்ன சொல்ல சொல்ற? ஒரு குட்டி மானை கொண்டு போய் சிங்கத்துக்கு இரையாக்க சொல்றியா? அங்க வந்து சித்திரவதை படுறதுக்கு என் வீட்டுல என் மகளாவே இருந்துட்டு போட்டுமா, வேணாத்தா தயவு செய்து இத வந்து கேட்டுட்டு என் என் வீட்டு படி ஏறி வந்துடாதாத்தா அப்படின்னு கும்பிடுறாங்க கையெடுத்து கூப்பிட்டு. வைகுந்தம் அண்ணே அப்புறம் இதுக்கு வேற என்னதான வழி? பட் நடந்துட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி நீ ஏதாச்சும் நினைச்சையா அண்ணே? முதல்ல சமூகம் போய் முத்துப்பாண்டிய கொன்றுவான், பாண்டி பையன் செத்து போயிருவான், அதை பத்தி நினைக்காத. ஆனா நம்ம சமூகம் ஜெயிலுக்கு போயிருவானே என்ன? அவன் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் என் வீட்டுக்காரோட கோவத்தை நீ சமாளிச்சிருவியா சொல்லு? சமாளிச்சுதான் ஆகணும் அத்தா, சமாளிக்கணும். அப்படி எங்கனால சமாளிக்க முடியலன்னா குடும்பத்தோட விஷத்தை குடிச்சு நாங்க எல்லாம் செத்து போயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க வைகுந்தம். ஆனா என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். இசக்கி எதுவுமே பேசல. ஆனா ரத்னா அப்படி பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.